சர்வம் வைகுண்டமயம். அனைவருக்கும் அன்பான வணக்கம். சம்பூர்ண தேவன் என்ன தவறு செய்தான், எதற்காக ஐயா நாராயணரிடம் மன்னிப்பு கேட்டான் என்பதை நாம் பார்ப்போம். மேல்லோகத்தை சார்ந்த 7 லோகத்தாரையும் பூமியில் பிறவி செய்கின்ற போது தெய்வலோகத்தை சார்ந்த சம்பூர்ண தேவன் மட்டும் பூமியில் பிறப்பதற்கு மறுப்பு தெரிவிக்கின்றான். அதாவது சம்பூர்ண தேவன் யமலோகத்தை சார்ந்த பரதேவதை என்ற பெண்ணை விரும்புகின்றான். எனவே அவன் பூமியில் பிறக்க வேண்டுமானால் அந்த பரதேவதையை தனது மனைவியாக படைக்க வேண்டும் என்று சொல்லி நாராயணரிடம் நிபந்தனை வைக்கின்றான். அந்த நிபந்தனையை கேட்ட நாராயணர் அவனிடம் சொல்கின்றார், சம்பூர்ண தேவா, உன்னுடைய பிறப்போ உயர் பிறப்பு, அதாவது நீ தெய்வலோகத்தில் இருக்கின்றாய். ஆனால் அந்த பெண்ணோ யமலோகத்தில் இருக்கின்றாள், கீழான பிறப்பு. எனவே எப்படி ஒரு யானையோடு பூனை சேர முடியாதோ, கீரியும் பாம்பும் சேர்ந்து வாழ முடியாதோ, அப்படித்தான் நீங்கள் இருவரும் சேர்ந்து வாழ முடியாது என்று ஐயா நாராயணர் அந்த சம்பூர்ண தேவனுக்கு எவ்வளவோ உபதேசம் சொல்கின்றார். ஆனால் அவன் கேட்க தயாராக இல்லை. ஐயா நாராயணரே, நான் அந்த பெண் மீது ஆசை கொண்டு விட்டேன். எனவே நீர் மறுப்பு தெரிவிக்காமல் எங்கள் இருவரையும் கணவன் மனைவியாக பிறவி செய்ய வேண்டும் என்று கேட்டார். நாராயணர் எவ்வளவு சொல்லியும் பலனில்லாமல், அப்படியானால் நீங்கள் இருவரும் உயர்ந்த நிலை அடைவதற்காக தவத்தை செய்யுங்கள். அவ்வாறு தவத்தில் நீங்கள் வெற்றி பெறும்போது பூலோகத்தில் உங்கள் இருவரையும் கணவன் மனைவியாக பிறவி செய்கிறேன் என்று சொல்லி தவத்துக்கு அனுப்பினார். அவர்கள் இருவரையும் தவத்துக்கு அனுப்பிவிட்டு 7 லோகத்தாரை எல்லாம் சான்றோர் வழியில் மனுக்களாக பிறவி செய்துவிட்டு நாராயணரும் தான் கலியுகத்தில் அவதரிப்பதற்கான காரண காரியமாக அம்மை மகாலட்சுமியை திருச்செந்தூர் திருப்பாற்கடலில் மகரமாக வளரவிட்டும் சப்தமாதர்களின் தவத்தை கண்டு அவர்களை பூலோகத்தில் பிறவி செய்து, நான் வைகுண்டமாக அவதரித்து வருகின்ற போது உங்களையெல்லாம் இகனை திருக்கல்யாணம் புரிவேன் என்று சொல்லி அவர்களையும் பூலோகத்தில் பிறவி செய்கின்றார். இதனைத் தொடர்ந்து தவத்தில் இருக்கின்ற சம்பூர்ண தேவன் மற்றும் பரதேவதையை காணுவதற்காக சிவபெருமானோடு அங்கு செல்லுகின்ற வேளையில் சிவபெருமானை வணங்குவதற்காக தேவேந்திரன் நாராயணரின் திருமுடி போன்று எங்கும் பிரகாசிக்கின்ற இரத்தின ஒளி வீசுகின்ற இந்த திருமுடியை பார்த்து ஆசை கொண்ட சம்பூர்ண தேவன் தன்னுடைய தவத்தை தவறவிட்டு திருமுடி மேல் ஆசை கொண்டு தனது அருகில் இருக்கின்ற பரதேவதையிடம் ஒரு வார்த்தையை கூறுகின்றான். இந்த வார்த்தை தான் மிகப்பெரிய பாவமான வார்த்தையாக அமைந்து விடுகிறது. அதற்காகத்தான் ஐயா நாராயணரிடம் அவன் மன்னிப்பு கேட்கின்றான். அப்படி என்ன வார்த்தையை அவன் அருகில் இருக்கின்ற பரதேவதையிடம் கூறுகின்றான் என்பதை அகில வாசகம் மூலமாகவே நாம் பார்ப்போம். மானே கேளிந்த வானவர்கோன் தன் சிரசில் தானாகியமான சங்கு சர தங்கமுடி என் தலையிலே வைத்து ஏந்திலேயே உன்னோடு. அதாவது இந்த சிறப்பு பொருந்திய இந்த திருமுடியை எனது தலையிலே சூடி உன்னோடு தென் தலைவர் ரத்தின சிங்காசன மீதில் இருவேரும் வாழ்ந்து ராசத்துரைத்தனமாய், அதாவது உயர்வு பொருந்திய அந்த சிங்காசனத்தில் இருவேரும் அமர்ந்து அதிகாரம் செய்கின்ற ஆட்சி செய்யலாம். யாரை வைத்து ஆட்சி செய்யலாம்? இங்குதான் அவன் மிகப்பெரிய தவறை இழைக்கின்றான். எப்படி எனில் அவன் சொல்கிறான் பாருங்கள், பெருக்கான தெய்வக்கன்னி பெற்ற மனுவழியை எல்லாம் அருகில் இருத்தி ஏற்ற ஒரு சொல்லதுக்குள் வல்லான நீத வையகத்தை ஆண்டிருந்தால் எத்தனையோ நாமல் இலங்கு மகிழ்ச்சியுடன் வர்த்தனையாய் வாழ்வதற்கு வாய்த்த முடி ஈதல்லவோ அப்படிங்கிறான். அதாவது நாராயணருக்கும் சப்தமாதர்களுக்கும் பிறந்த சான்றோர் மக்களை அருகில் இருத்தி நீத வையகத்தை, அதாவது தர்மயுகத்தை ஆளுவதற்கு ஏற்ற திருமுடி இதுதான் என்று சொல்கின்றான். இப்படி அவன் சொல்லி கொண்டிருக்கின்ற வேளையில் அந்த இடத்திற்கு நாராயணரும் சிவபெருமானும் வந்து சேர, சிவபெருமான் சம்பூர்ண தேவனிடம் நீ மனதில் நினைத்ததை கூறு என்று சொல்கின்றார். அப்போதுதான் சம்பூர்ண தேவனுக்கு தெரிகிறது, நாம் இந்த பரதேவதையிடம் சொல்லியதையெல்லாம் இவர்கள் அறிந்து விட்டார்கள். ஐயோ, நாம் யாரும் இல்லை, நாம் இருவர்தான் இருக்கின்றோம் என்று நினைத்தல்லவா நான் சொல்லிவிட்டேன், இவர்கள் அறிந்து விட்டார்களே என்று பதறி பயந்து மன்னிப்பு கேட்கின்றார். மன்னிப்பு கேட்பதோடு அவன் ஒரு விருத்தத்தையும் இருவருமாக சேர்ந்து பாடுகின்றார்கள். எப்படியெனில், தாங்கள் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு அந்த விருத்தத்தை அவர்கள் இருவரும் பாடுகின்றார்கள். எப்படி? சிறியார் மிக அறியா செய்து வெறியானதை சிறிதாக்கியே சேர்ப்பாய் முகம் பார்ப்பாய் அப்படிங்கிறார். எப்படின்னா, நாங்கள் ரொம்ப சின்னவங்க, அறியா செய்த, அறியாமல் என்ன செய்து விட்டார்கள்? மிகப்பெரிய குற்றம். எப்படி என்றால், தர்மயுகத்தை ஆள இருப்பது வைகுண்டமாக அவதரிக்கும் நாராயணர் யுக சோதனையில் நல்ல மக்களை தேர்ந்தெடுத்து அவர்களை வைத்துத்தான் தர்ம யுகத்தை ஆளப்போகிறார். அதாவது நாராயணர் தான் வைகுண்டமாக அவதரித்து தர்மயுகத்தை அதன் பின்பு ஆள இருக்கின்றார். ஆனால் அப்படி ஆள இருக்கின்ற அந்த நிலையை அறிந்தும் அவன் அறியாதவன் போல், அதனால்தான் சிறியார் என்று அவனை சொல்கின்றான். செய்த வெறியானதை, அதாவது அளவு கடந்தது ஆசை, அதை மன்னிச்சு நீரு எங்களையெல்லாம் மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, முடிவானதை அறியாமலே மோகமாய் வெகு தாகமாய் உளறி தவங்குளறியே அப்படிங்கிறார். அதாவது முடிவானது நாராயணர் தான் தர்மயுகத்தை ஆள இருக்கின்றார். அந்த முடிவை நாங்கள் அறியாமலே ஆசையின் காரணமாக, அதாவது மோகமா தாகமா இப்படி உளறிட்டேன் நான் அப்படின்ட்டேன். அதாவது வைகுண்டர் செய்கின்ற காரியத்தை, ஆள இருக்கின்ற தர்மயுகத்தை தான் ஆள ஆசைப்பட்டு உரைத்த அந்த வார்த்தை தான் உளறி தவம் குளறிவிட்டேன், எனவே எங்களை மன்னித்து நீர் ஆட்கொள்ள வேண்டும் என்று அவன் சரணாகதி அடைகின்றான். அதாவது செய்த மிகப்பெரிய தவறுக்கு அவன் மன்னிப்பு கேட்கின்றான். இதனைத் தொடர்ந்து அந்த பரதேவதையை பிறவி செய்துவிட்டு நாராயணர் சம்பூர்ண தேவனை பிறவி செய்ய தயாராகின்றார். அப்போது நாராயணர் அவனை பார்த்து சொல்கின்றார், கேளாய் நீ தேவா, கீழான மங்கையரை தாழாத மேல்வகையில் சரியாக்க வேணுமென்று நின்றாய் தவத்தில் நினைவொன்றை தானாட்டி. அதாவது தவத்தில் வெற்றி பெறுவதற்காக ஒரே நினைவாக நீ தவத்தில் இருந்தால் சண்டாளா, நீ நினைத்த நினைவு தவத்துக்கு ஒத்திடுமோ? எப்படி சொல்றார் பாருங்க. எவ்வளோ மோசமான காரியத்தை செய்துட்டா, தவத்தில் இருக்கிறவன் சொல்ற வார்த்தையா இது, சண்டாளா நீ என்று அவனை திட்டிவிட்டு, மேலும் ஆசை நினைவாமோ அறிவு கெட்ட மாதேவா, ஆசைப்படலாமா தவத்தில் இருக்கும்போது? அதுவும் பிறருடைய அந்த பதவிக்கு நீ ஆசைப்படலாமா அறிவு கெட்ட மாதேவா என்று சொல்லி, பாச மறுத்தல்லவோ பரகதியை காணுவது என்று சொல்லி, நீ எப்படி இருந்திருக்க வேண்டும் என்று சொல்லி, அவன் எவ்வாறு பூலோகத்தில் பிறவி செய்யப்பட இருக்கின்றான் என்பதையும் சொல்லி அவனை பிறவி செய்ய தயாராகின்ற போது சம்பூர்ண தேவன் ஐயா நாராயணரிடம் ஒன்று கேட்கின்றான். என்ன கேட்கின்றான்? அல்லாமல் என்னை வந்து ஆட்கொள்ளும் நாள் அதுதான், எல்லாம் விவரமதாய் இயம்பி அனுப்பும் ஐயா என்கிறார். அதாவது இந்த கலியுகத்தில் பிறக்கவங்க அதில் இருந்து வென்று கடந்தேறுவது மிகவும் கடினம். எனவே நீர் என்னை கலியுகத்தில் பிறவி செய்கின்றீர்கள், எனவே என்னை வந்து ஆட்கொள்கின்ற நாள் எது என்று கேட்கின்றார். ஆட்கொள்ளுதல் என்றால் என்ன?
ஒரு ஜீவாத்மா பரமாத்மாவை அடைந்து அவருடைய பாதத்தை அடைந்து தர்மயுக வாழ்வை பெறுவதற்குத்தான் ஆட்கொள்ளுதல் ஆகும். இதைத்தான் நாம் எல்லோரும் அகிலத்திரட்டு அம்மானை படிக்கும்போது காப்பு மூலமாக ஐயா வைகுண்டரிடம் கேட்கின்றோம். பவமே பவம் மறுத்து எங்களை ஆட்கொள்வாய், சிவ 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 சிவா அரகரா அரகரா. இன்று நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்ற அந்த உயர்ந்த நிலையை அன்றே சம்பூர்ண தேவன் ஐயா நாராயணரிடம் கேட்டுவிட்டார். அதனால்தான் ஐயா நாராயணர் சொல்கின்றார், நான் வைகுண்டமாக அவதரிக்க வருகின்ற போது உன்னை ஆட்கொள்வேன் அப்படிங்கிறார். அதை தான் சொல்கிறார், தெச்சனா பூமிதனில் தேசபர சோதனைக்கு நிச்சயமாய் நான் வருகும் நிசத்துக்கு அடையாளம். பாருங்கள், அந்த சம்பூர்ண தேவனிடம் நாராயணர் அழகா சொல்றாரு, தெச்சனா பூமியில மக்களையெல்லாம் சோதித்து நல்ல மக்களையெல்லாம் தேர்ந்தெடுப்பதற்காக நான் நிச்சயமாய் வருவேன். அப்போ இவர் என்ன கேட்கிறாரு? எப்போது என்னை ஆட்கொள்வீர் என்று கேட்கிறாரு. அப்போ நான் நாராயணமாகிய நான் வைகுண்டமாக அவதரிக்க வருகின்ற போது உன்னை ஆட்கொள்வேன் அப்படிங்கிறார். அதன்படிதான் ஸ்ரீமன் நாராயணர் வைகுண்டமாக அவதரிக்க திருச்செந்தூர் திருப்பாற்கடலுக்கு வருகின்ற வேளையில் நோய்வாய்ப்பட்டு தான் செய்த தவறுக்கான தண்டனையெல்லாம் அனுபவித்து இறைவனே தஞ்சம் என்று சிவஞான நினைவாக இருந்த அந்த சம்பூர்ண தேவனை கலைமுனி ஞானமுனி என்ற இரு முனிவர்களை விட்டு அழைத்து வர வைத்து அவருக்கு மால் உள்ளம் புகுத நாட்டி, அதாவது இறைவனோடு ஐக்கியமாகுதல், மாலுடைய உள்ளம் இறைவனோடு இறைவனுடைய பாதத்தை அடைந்து அந்த தர்மயுக வாழ்வை பெறுகின்ற அந்த நிலையை அடைகின்ற அந்த பக்குவத்தை பெற்ற அந்த சம்பூர்ண தேவனை அவனுடைய பிறவி இனி அமையாமல் இருப்பதற்கு பல வினைகள், அதாவது நல்வினை தீவினை என்கின்ற இரு வினைகள் இருந்தாலும் பிறவி அமைந்துவிடும். எனவே அவருக்கு உரிய அந்த இரு வினைகளையும் சேர்ந்து அந்த பல வினைகளை போக்க வேண்டும் என்று சொல்லி அந்த முனிவர்களிடம் பல வினையை தீர காட்டி நீங்கள் கொண்டு வாருங்கோ, ஏனென்றால் இவருக்கு இனி பிறவி இருக்கப் போகிறதில்லை, ஏனென்றால் இறைவனுடைய பாதத்தை அடையப் போகிறார், இறைவனால் ஆட்கொள்ளப்பட இருக்கின்றார், அப்படிப்பட்ட ஒரு நிலையோடு கொண்டு வாருங்கள் என்று சொல்ல அதன்படியே அந்த முனிவர்கள் கொண்டு வர வைகுண்ட அவதாரம் நிகழ்ந்த பின்பு இவர் இறைவனோடு ஐக்கியமாகிறார். அத்தோடு இந்த சம்பூர்ண தேவன் என்று சொல்லப்படுகின்ற இந்த முத்துக்குட்டியோடைய கதை நிறைவடைகின்றது. ஆனால் இந்த உண்மையை அகிலத்திரட்டு அறுதியிட்டு உறுதியிட்டு கூறுகின்ற இந்த உண்மையை மறைத்து சிலர் கூறி வருகின்ற தவறான பிரச்சாரத்தின் காரணமாக அறியாத மக்களும் சிலர் இந்த சம்பூர்ண தேவன்தான் கடலுக்குள் சென்று 3 நாள் விஞ்சை பெற்று வைகுண்டமாக மாறிவிட்டான் என்று தவறான புரிதலுக்கு வருகின்றனர். உண்மையில் அகிலத்திரட்டு அம்மானை மிக தெளிவாக சம்பூர்ண தேவர் ஐயாவோடு ஐக்கியமாகி விடுகின்றார். அதாவது தர்மயுக வாழ்வை பெறுகின்றார். இப்படி ஒரு ஜீவாத்மாவுக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய உயர்வானது ஆட்கொள்ளப்படுதல். அப்படிப்பட்ட ஒரு உன்னத நிலையை அடைந்த சம்பூர்ண தேவனே வைகுண்டமாக மாறிவிட்டார் என்று தவறான புரிதல் இந்த உலகில் நடமாடி வருகிறது. இதுவும் ஐயா அகிலத்திரட்டில் சொன்ன வாக்குப்படியே தான் இருக்கிறது. எந்தன் பேரோ காணும் யாரோ என சொல்வார்கள் என்று ஐயா சொல்லி உள்ளார். இருப்பினும் எப்படியும் உள்ளறிவோர் என அறிவார் அப்படிங்கிறார். உண்மையான மக்கள் நாரணர்தான் வைகுண்டம் என்பதை அறிந்து கொள்வார்கள் என்றும், அப்படி அறிந்து கொள்ளோர் நன்றாக வாழ்வார் என்றும், அறியாதவர்கள் போய் மாழ்வார்கள் என்றும் சொல்கிறார்கள். எனவே இந்த உலகில் வருகின்ற சம்பூர்ணன்தான் வைகுண்டமாக ஆகிவிட்டான் என்கின்ற பொய் புரட்டுகளை மக்கள் நம்பாமல் நாரணமே வைகுண்டம் என்று அகிலத்திரட்டு சொல்கின்ற கூற்றை நம்பி ஒவ்வொருவரும் அந்த தர்மயுக வாழ்வை பெற வேண்டும். இந்த சம்பூர்ண தேவன் கதை என்பது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல் ஒரு ஜீவாத்மாவை ஐக்கியப்படுத்தி இதுபோன்று உங்கள் எல்லோரையும் நான் ஒரு நாள் ஐக்கியப்படுத்துவேன் என்பதற்கான உதாரணமாக ஐயா அகிலத்திரட்டு அம்மானையில் இதை வைத்துள்ளார். அதனால்தான் திங்கள் பதத்தில் சம்பூர்ண தேவனை தான் எழுப்பி ஐயாவும் என்பார். அதாவது இந்த கலியுகம் முடிந்து தர்மயுகம் உதிக்கின்ற வேளையிலே இந்த சம்பூர்ண தேவனை ஐயா எழுப்புவார். அப்படியெனில் ஐயா வேறு, சம்பூர்ண தேவன் வேறு என்பதை நமக்கு தெளிவாகிறது. அப்படி என்றால் சம்பூர்ண தேவனை எழுப்புவார் என்றால் இது போன்ற நல்ல ஜீவாத்மாக்களை அனைவரையும் எழுப்பி ஐயா தர்மயுக வாழ்வை தருவார் என்பதுதான் அதனுடைய பொருள். இந்த உண்மையை அனைவரும் தெரிந்து ஐயாவின் பாதத்தை அடைந்து ஒவ்வொருவரும் தர்மயுக வாழ்வை பெறுவோம். ஐயா உண்டு.